வணக்கம் friends, welcome to Sai HI-TECH nursery garden. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரீ ரோஸ் பிளான்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 25 கலர்ஸ்க்கு இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு யாராவது தேவைப்படுதுன்னா உங்களுக்கு தேவைப்படக்கூடிய செடியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு அந்த பிளான்ட் ஸ்டாக் இருக்கா இல்லையா, பிளான்ட்டுடைய அமௌண்ட் என்ன, இது எல்லாமே எம்எஸ்எஸில் தான் அனுப்ப முடியும். கொஞ்சம் நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து சொலாரி, ரெண்டாவது பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் ஒரு ரோஸு, அது சரியான ஐடி நமக்கு தெரியல, இது மார்வல் ஆரஞ்சுன்னு சொல்லுவோம். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா எப்சனா. இதை வந்து நம்ம காப்பர் ஆஸ்டின்னு நம்ம சொல்லி யூஸ்வலாக நம்ம எல்லோரும் சொல்கிறதுனால இதை நம்ம அப்படி தான் அழைக்கிறோம். பட் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே நிறைய டச் வெரைட்டிஸ் தான் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா சம்மர் சினோ ஒயிட்டு, நம்ம ஸ்டாண்டர்ட் ரோஸ்ன்னு சொன்னாலே இந்த சம்மர் சினோ, இந்த சின்ன சின்ன பூக்கள் நிறைய பூக்கள் தரக்கூடிய வெரைட்டிஸ் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டபுள் டெலைட்டு, நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் வெரைட்டி, இது நல்லா பார்த்திங்கன்னா அருமையான வாசனை தரக்கூடிய ஒரு ரோஜாங்க. அதுக்கப்புறமா வந்து பிரின்சஸ் டி மோனாக்கோ, இது வந்து இருக்கிறது ரெண்டே ரெண்டு பிளான்ட்டு தான் இருக்குது. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த பிளான்ட் இதுவும் நல்லாவே ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் தரக்கூடிய ஒரு பிளான்ட் தான். பாருங்கள், இந்த பிளான்ட் நல்லாவே குவாலிட்டியாக இருக்குது, நல்லா புஷ்ஷாகவும் வச்சுருக்கோம். தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரீம் கம் ட்ரூ, ட்ரீம் கம் ட்ரூவில் கிட்டத்தட்ட 2லேருந்து ஒரு 3 பிளான்ட் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குங்க. நல்ல குவாலிட்டியான நல்ல புஷ்ஷாகவே வச்சுருக்கோம். தேவைப்படுறவங்க இந்த பிளான்ட்டு கூட நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான கண்டிஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம அதன் பிறகு பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் இருக்கக்கூடிய ரோஸுங்க. ரொம்பவே தரமான செடியாக இருக்குது. இந்த பிளான்ட் இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஒரே ஒரு பிளான்ட் தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது டைகர். இது வந்து டைகர் எல்லோன்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து ஸ்பயர் பிளாஷ், இது சரியான ஐடி வந்து ஸ்பயர் பிளாஷ்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. அதுக்கப்புறமா சம்மர் சினோலி லைட் பிங்க்குங்க. இந்த பிளான்ட்டுமே பாருங்கள், நம்ம ஸ்டாண்டர்ட் ரோஸுன்னு சொன்னாலே இந்த மாதிரியான வெரைட்டிஸ்லாம் நிறைய விதமான பூக்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம டச் வெரைட்டிஸும் மிங்கிள் பண்ணி போட்டிருக்கோம். நம்ம இன்னும் 2-3 வெரைட்டிஸ் நம்ம வந்து ஒரே இதில் 2 கலர்ஸ் வர மாதிரியும் போட்டிருக்கோம். அப்படி யாராவது தேவைப்பட்டாலுமே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அந்த பிளான்ஸை அப்கமிங்கில் அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்கிட்னு சொல்லுவோம். இந்த ஆர்கிட் ரோஸுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டாண்டர்ட் ரோஸ்க்கு நல்லாவே சூட்டபுளான ரோஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ், ஸ்டாண்டர்ட் ரோஸ்லேயே பன்னீர் ரோஸ். நிறைய பேர் வந்து பன்னீர் ரோஸ் வந்து விரும்பி வாங்க காரணமே அதில் நிறைய விதமான பெனிஃபிட் இருக்கிறனால. உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் ரோஸ் வாங்கினீங்கன்னா நிறைய விதமான பூக்கள் கொடுக்குங்க. பிளான்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. நம்மக்கிட்ட பன்னீர்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 பிளான்ட்ஸுக்குள்ளே தான் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் முன்னாடி இன்ஃபார்ம் பண்ண எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் அவலான்ச் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட் தான் இது. ஒரே ஒரு பிளான்ட் தான் இருக்குது. கண்டிப்பாக வேணும்னா நீங்கள் இந்த பிளான்ட்ஸ் ஆர்டர் பண்ணிக்கலாம். நிறைய விதமான பிளான்ட்ஸ் வந்து நம்ம போட முடியல, ஏன்னா நம்ம அடுத்தடுத்து கொண்டு வந்துகிட்டே தான் இருப்போம். தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இந்த பிளான்ட் வந்து ஒரு பிளான்ட்டு ஸ்டாக் இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடிய வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான ஸ்டாண்டர்ட் ரோஸ் நம்ம கொண்டு வந்துகிட்டே தான் இருப்போம். பட் ஒவ்வொரு வெரைட்டியுமே ஒரு சில வெரைட்டிஸ் நம்ம சக்ஸஸ்ஃபுல் ஆகும், ஒரு சில வெரைட்டிஸ் சக்ஸஸ் ஆகாது. அதனால் நம்ம சில வெரைட்டிஸை கொண்டு வராமல் இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் கலரில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான், சில்வர் லைன் கலர்ஸ்லேயே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். பட் ஆனால் இந்த பிளான்ட் இப்போதைக்கு ஒரே ஒரு பிளான்ட் தான் ஸ்டாக் இருக்குங்க. கண்டிப்பாக வேணும்னா இந்த பிளான்ட்டையும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கனாலே தெரியும் பிளான்ட்டுடைய ஃப்ரெஷ்னஸ் எப்படி இருக்குன்ட்டு. இந்த பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 அடி ஹைட்டில் 8 இன்ச் பாட்டில் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் குயின். இது வந்து ஸ்கின் ரோஸ்னு சொல்லுவோம். ஒரே ஒரு பிளான்ட்டு தான் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இந்த பிளான்ட் ஒரே பிளான்ட்டு நல்லா புஷ்ஷான கண்டிஷனில் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குங்க. வேணும்னா கண்டிப்பாக ஆர்டர் பண்ணிக்கலாம். பாருங்கள், டபுள் டிலைட் ரோஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ பூ வந்து ஓப்பன் ஆச்சுன்னா இந்த மாதிரியான கண்டிஷனில் இருக்கும். நல்ல ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் வெரைட்டிங்க. ஸோ நீங்கள் மற்ற வெரைட்டிஸை கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ சென்டட் ரோஸுன்னு இதுக்குன்னு ஒரு பேர் இருக்குங்க. அந்த மாதிரியான ஒரு வாசனை தரக்கூடிய ரோஜாக்கள் ஒன்றுங்க. ரோஜாவை பொறுத்த வரைக்கும் அதிகமான மெயின்டெனன்ஸ் இருக்கும். பட் நம்ம எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறோமோ அந்தளவுக்கு தான் நம்மளால் செடியை பார்த்து நிறைய விதமான பூக்களை பெற முடியுங்க. அதனால் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் சரியான நமக்கு கண்டிப்பாக ரிட்டன் நமக்கு பூக்களாக கிடைக்கும். ரெட் கலர் ரோஸ் பாருங்கள். ரெட் கலரில் வந்து இது ஒரே ஒரு பிளான்ட்டு தான் இருக்குது. அப்புறம் ஜுமிலியாவும் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குங்க. ஜுமிலியாவுமே ஸ்டாண்டர்ட் ரோஸில் ஸ்டாக் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போரா போரா வெரைட்டியுமே இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. எல்லோவில் வந்து போரா போரா, அப்புறமா இன்னொரு வெரைட்டி இருக்குது, அதுக்கு சரியான பேர் தெரியல. கோல்டு ஸ்ட்ரைக் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 3 விதமான வெரைட்டி வந்து நம்ம வந்து ஸ்டாண்டர்ட் ரோஸில் வச்சுருக்கோம். தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பிளான்ட்லாம் எந்த மாதிரியான கண்டிஷனில் கொடுப்போம்னு பார்த்தீங்கன்னா 8 இன்ச் பாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 3 அடி ஹைட்டில் கொடுப்போம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு விதமான எல்லோ கலர் ரோஸு. இந்த செடியுமே இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. நீங்கள் தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நல்ல ஹெல்த்தியான கண்டிஷனில் நாங்கள் ப்ரொவைட் பண்ண போகிறோம். பார்த்தீங்கனாலே தெரியும் பிளான்ட்டுடைய கண்டிஷன் எப்படி இருக்குது எப்படின்றத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸ் வேணும்னா நீங்கள் மறக்காமல் சாய் ஹைடெக் நர்சரி நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கல்கட்டா ரோஸுங்க. கல்கட்டா ரோஸுமே இப்போதைக்கு நமக்கு நர்சரி ஸ்டாக் வந்திருக்கு. அதுக்கப்புறம் சில்வர் லைனுமே வச்சுருக்கோம். சில்வர் லைன் வந்து பார்த்திங்கன்னா பாட்டில் 14 இன்ச் பாட்டில் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பேக்கில் வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா சின்ன 5 கிலோ பேக்லேயும் வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா ஸ்ட்ரீ ரோஸும் கொண்டு வந்திருக்கோம். எல்லா விதமான ரோஸ்லையுமே ட்ரீ ரோஸ் ஆனது நம்மக்கிட்ட இப்போ எக்கச்சக்கமான ஸ்டாக் இருக்குது. அதனால் வேணுன்றவங்க உங்களுக்கு புக் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்குறது வந்து இது ஒரு டச் வெரைட்டி. இது ஒரே ஒரு பிளான்ட்டு தான் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இது ஒரே ஒரு பிளான்ட்டு தான் இப்போதைக்கு இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும் எந்தளவுக்கு யூனிக்காக இருக்குது, எந்தளவுக்கு அழகாக இருக்குன்ட்டு. இது ஒரு வெரைட்டிங்க. ஸோ இந்த பிளான்ட்டுமே இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. இது நல்லாவே புஷ்ஷான குவாலிட்டியாக நிறைய பட்ஸோடு கொடுக்கலாம். இன்ஸ்டாகிராம்லேயுமே நான் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் கிரிக்கிரி ஆரஞ்சு வெரைட்டியுமே நம்ம வச்சுருக்கோம். உங்களுக்கு என்ன மாதிரியான ரோஜா செடிகள் வேணும்னாலும் உங்களுக்கு அருமையான வேலைகளை சிறப்பாக செஞ்சு கொடுக்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரியான ரோஜா செடிகள் வேணும்னாலும் மறக்காமல் நீங்கள் சாய் ஹைடெக் நர்சரி நீங்கள் கார்டனில் நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். நாங்கள் வந்து ST courier, MSS parcel, proportional கொரியரில் அனுப்புவோம்.
வித்தின் பார்சல் 1 வீக்கில் டிஸ்பேச் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நம்மளுடைய வேலையை முடிஞ்ச அளவுக்கு வேகமாக பண்ணி கொடுக்கணும்னு முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கான செடிகள் என்ன மாதிரியான செடிகள் வேணாலும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you. Thank you.